இன்றைக்கு நான் ஒரு இரண்டு மணி நேரமாக உங்கள் கல்லூ உங்களுடைய கல்வி நிறுவனத்தினுடைய அனைத்து செயல்பாடுகளையும் பார்த்தபடி அமர்ந்திருந்தேன். எனக்கு நிரம்ப பிடிச்ச விஷயம் எதுனா, இந்த குழந்தைகள் வந்து ஒரு ஸ்கிப்பிங் டான்ஸ் ஆடினாங்கல்ல, அதை பார்க்கும்போது நான் என்ன நினைச்சேன் தெரியுமா? அந்த குழந்தைகளினுடைய திறமையை நான் வியந்து கொண்டு உட்காரவே இல்லை. நான் வியந்து கொண்டு உட்கார்ந்ததெல்லாம் தாவூத் மரைக்காயர் அவர்களைத்தான். ஏனென்றால் அந்த நடனம் மேலே நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர் என்னுடைய காதின் பக்கத்தில் வந்து சொன்னார், இதை நான் ஏற்கனவே யூடியூபில் பார்த்தேன், நம் பிள்ளைகள் செய்துவிட முடியுமா என்று சோதித்து பார்ப்பதற்காக அவர்களுக்கு நான் இந்த பயிற்சியை அளித்தேன், அவர்கள் அதில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னார். நான் ஒன்னு யோசிக்கிறேன், இருபத்தி ஐந்து ஆண்டு காலம், கால் நூற்றாண்டு என்பது சாதாரணமான பயணம் அல்ல. மிக நீண்ட பயணத்தை கல்வி பயணமாக தாளாளர் அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். யார் ஜெயிப்பாங்க தெரியுமா? இந்த ஆண் குழந்தைகளுக்கு மட்டும் சொல்றேன், உங்களுக்கு நான் சொல்றேன், வெறும் ஆண்கள் பள்ளிக்கூடமா தான் இது ஸ்டார்ட் பண்ணப்பட்டுச்சான். எப்போ இந்த பொம்பளை பிள்ளைங்க வந்து சேர்ந்தாங்க தெரியுமா? தனித்த நிலையில் நீங்கள் மட்டும் வெற்றிக்கு காரணமாக இருந்திருக்க முடியாது என்பதனை நீங்கள் எப்பொழுது இந்த உலகத்திற்கு சொன்னீர்களோ அப்பொழுதுதான் பெண் குழந்தைகள் வந்து உங்களுடைய இடத்தை ஆக்கிரமித்துக் கொண்டார்கள். ஆண் குழந்தைகளாகிய நீங்கள் பல நிலைகளில் வெற்றி பெறுகிறீர்கள். ஆனால் மிக நுட்பமான வெற்றி இந்த தலைமுறைக்கு எப்பொழுது இருக்க வேண்டும் என்றால், கல்வியில் கிடைக்கக்கூடிய ஆழ்ந்த ஞானத்தையும் புத்தியையும் எடுத்துக்கொண்டு நீங்கள் அந்த வெற்றி பயணத்திற்கு போக வேண்டும் என்கின்ற பேராசையுடன் தான் உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். யாருடைய